மூஷிக வாகன மோதஹஸ்த சாம்பரகரண வாமன வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச ரக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு வருஷமும் சனிப்பயிற்சி குரு பயிற்சி கேது பயிற்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வரும் மாதிரி இந்த வருஷம் வரப்போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம் சனிப்பெயர்ச்சி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் சற்ற குழைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சனி பகவானவர் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடியது இப்போ இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை சட்டரக்கொழிய அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்து ம கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் நம்மளோட சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது உண்மையான சனிப்பயிற்சின்னு சொல்லலாமா உண்மையான சனிப்பெயர்ச்சின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னாக்கா இன்றைய தினம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறில் சனிப்பயிற்சி கொண்டாடுறாங்க அப்போ நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே திருநள்ளாறை பேஸ் வச்சு தான் நம்மளுடைய சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே சொல்கிறோம் சனி பகவானுக்குன்னு உண்டான ஸ்தலம் அது நவகிரக ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் அப்படின்றது சனி பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது திருநள்ளாறு அங்கே கொண்டாடுற பயிற்சி உண்மையான பயிற்சி அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்ம சொல்கிறோம் ஒரு சில இதில் திருக்கணிதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பட் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு கொண்டாடக்கூடியது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மார்கழி மாதம் தேதி மாலை அஞ்சு இருபதுக்கு சனிப்பயிற்சி தொடங்குது இந்த சனிப்பெயர்ச்சியில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த சனிப்பயிற்சி இருக்கிறது அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையில் இருக்குது குறைய கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் வருஷம் மூணு வருஷத்துக்கிட்ட இருக்குது இந்த மூணு வருஷம் இருக்கிறதுக்குள்ளார ரெண்டு பெரிய பயிற்சிகள் இருக்குது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிறது சனி பகவான் ஒரு கட்டத்துலேருந்து நூறு கட்டம் மாறுறதுக்கு சற்றக்குறைய ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரலாம் வருவார் அப்போ இந்த சனிப்பயிற்சி தொடங்குவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு அடுத்த சனிப்பயிற்சி மீனத்துக்கு போகிறது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதை தவிர இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறுவது அப்படின்றது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஒரு பயிற்சி அடைகிறார் அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடைகிறார் இது ஒன்னு, இதை தவிர அடுத்து மெல்ல செல்லும் கிரகங்கள் இருந்து ராகு கேது பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் சற்ற ஒன்றரை வருஷம் பயிற்சி அடைவார் அப்போ இந்த பயிற்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சனி சனிப்பயிற்சிக்குள்ளார வர பயிற்சி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பயிற்சி அடைவார் எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும்பொழுது அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லணும் அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை பலம் உண்டு சனி பகவானுக்கு செவ்வாய் பகவானுக்கு குரு பகவானுக்கு ராகு பகவானுக்கு இவங்களுக்கெல்லாம் விசேஷ பார்வைகள் உண்டு அதை வச்சு நாம் இப்போ இந்த சனிப்பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது என்னென்ன நல்ல பலன்கள் என்னென்ன கெடுவலன்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா அன்பான மகர ராசி என்பர்களே உங்களுடைய அதிபதி சனி பகவான் அவரே உங்களுடைய ஜென்மச்சனியை விட்டு பாதச்சனியாக மாறுறார் இந்த உங்களுடைய மகரத்தில் உள்ள நட்சத்திரங்கள் உத்திராடம் மூணு பாதம் திருவோணம் நாலு பாதம் அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொன்ற ஒம்பது நட்சத்திர பாதங்கள் அடங்கியது மகர ராசி அந்த மகர ராசியுடைய அதிபதியே சனி பகவான் இப்போ இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு ஜென்மசனியை விட்டு பாத சனியாக மாறுறாரு கடந்த அஞ்சு வருஷமாகவே உங்களுக்கு பிரச்சனை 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 உங்களை ஏற்கனவே எல்லோரும் என்ன சொல்லுவாங்க சோம்பேறியும்பாங்க முடிவெடுக்க தெரியாதவம்பாங்க அடுத்தது எதை எடுத்தாலும் தள்ளி போடக்கூடியவங்க அப்படிம்பாங்க ஏன்னா மகரத்துடைய அதிபதி சனி பகவான் சனி பகவான் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேற குறைய ரெண்டரை வருஷம் ஆகும் மெல்ல செல்லும் கிரகம் அதனால் ஏற்கனவே ஏழரை சனியில் கடந்த அஞ்சு வருஷத்தை ஒரு வழியாக முடிச்சிட்டிங்க விரைய சனி ரெண்டரை வருஷம் ஜென்ம சனி ரெண்டரை வருஷம் முடிச்சுட்டு இப்போ பாத சனிக்கு போக போகிறோம் சனி பகவானை பொறுத்தளவுக்கு முன்பாதியில் பின்பாதியில் போகும்பொழுது கொடுப்பார் அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி சனியாக இருந்தாலும் கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைத்து கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை கூட்டக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த காலகட்டம்னு சொல்லலாம் அடுத்தது நம்பர் ரெண்டு சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால சிறப்பாக மிக சிறப்பு இதுவரை சனி பகவானுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்றது வாக்கு தனம் குடும்பஸ்தானம் இப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க வியாழன் நோக்கும் சனி தொடர்பும் வரும்பொழுது தான் திருமணம் தடையும் தாமதமும் விலகும் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வராரு அவர் பாதசனியாக இருக்கிறார் அதனால் இந்த காலகட்டங்களில் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டிருக்கின்ற மகர ராசி என்பர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டங்களில் குரு பகவானானவர் ரெண்டு பயிற்சி அடைகிறாரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் பயிற்சி அடைகிறாரு அதே போல் கேது பகவானானவர் ஒரு ட்ரிப்பு பயிற்சி அடைகிறாரு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு பயிற்சி அடைகிறார் இது ரெண்டுக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதே போல் சனி பகவானுடைய பார்வைக்கு என்னென்ன பலம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் சனி பகவானுக்கு விசேஷமான பார்வை அப்படின்றது மூணாம் பார்வை பத்தாம் பார்வை ஏழாம் பார்வை மூணாம் பார்வையாக அவர் உங்களுடைய நாலாம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறார் அது மேஷம் அந்த இடத்துல குரு பகவானும் இருக்கிறார் இதுவரை உங்களுடைய மாத்ரு அம்மாவுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் கிராஜுவலாக கன்சிஸ்டண்டாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் பார்த்தாலும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு அதுக்கு அடுத்தது இந்த சனி பகவான் குருவை பார்க்குறது குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க அதனால் இந்த குரு சண்டால யோகம் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட உண்மையும் தங்காது பொய்யும் தங்காது அப்போ இந்த உண்மையும் தங்காது பொய்யும் தங்காது அப்படிங்கிற டயத்தில் சிறு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த சிறு பிரச்சனைகளை எதிர்கொள்கிறத தவிர்க்கணும் அப்படின்னாக்க யாருக்கும் வாக்கு வாக்குறுதி நான் அதை தரேன் இதை முடிச்சு தரேன் அப்படின்றத இந்த ரெண்டரை வருஷம் ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரலாம் தவிர்த்துட்டிங்கனாக்க பிரச்சனைகள் உண்டா பிரச்சனைகள் உண்டு அதே போல் இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஈகோ உண்டு ஈகோ அப்படின்னாக்க தாழ்வு மனப்பான்மை ரெண்டு விதமாக இருக்குது ஈகோ அப்படின்றது உயர்வு மனப்பான்மை உண்டு தாழ்வு மனப்பான்மையும் உண்டு இவங்கள்ட்ட எப்பொழுதுமே தாழ்வு மனப்பான்மை தான் அந்த மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும் அந்த தாழ்வு மனப்பான்மையை விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னாலே பிரச்சனையை விட்டு வெளியில் வர முடியுமா வெளியில் வர முடியும் எப்போதும் பார்த்திங்கன்னாக்க குடும்பத்தில் பிரிவினை வருது அப்படின்னு சொன்னாலே ஈகோ ஈகோ அப்படின்னா என்ன நான் உயர்ந்தவனா நீ உயர்ந்தவனா நீ சொல்கிறத கேட்கணுமா நான் சொல்கிறத கேட்கணுமா பிடிவாத குணம் இது எல்லாமே இருக்கும் அப்போ இந்த பிடிவாத குணம் இருந்தாச்சு அப்படின்னாக்க குடும்பத்தில் குழப்பம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் தான் அதிகமே தவிர சேர்றத்துக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் எப்போதுமே நம்மளை பொறுத்தளவுக்கு வழக்கு மொழி அப்படின்றது விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறது கிடையாது கெட்டு போனோன்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்குறது கிடையாது நாமளே விட்டு கொடுக்குறவங்களாக இருந்து நம்மளுடைய குடும்ப அமைப்பையும் நம்மளுடைய தொழில் அமைப்பையும் பெரிய லெவலில் கொண்டு வரலாமா பெரிய லெவலில் கொண்டு வரலாம் சரி அதுக்கடுத்தது சனி பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார் எட்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மறைமுக வருமானங்கள் கூடக்கூடிய காலகட்டங்கள் அப்போ மறைமுகமான வருமானம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு லாட்டரி ரேஸு அதே போல் ட்ரேடிங் ஸ்பெக்குலேஷன் இதெல்லாம் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அப்படின்னா வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதே போல் சனி பகவானவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம் நீங்கள் செய்கின்ற தொழிலில் அத்தனையும் லாபம் பெறக்கூடிய காலகட்டமாக லாபம் பெறக்கூடிய காலகட்டம் அப்போ இந்த காலகட்டங்கள் மகர ராசியை பொறுத்தளவுக்கு சனிப்பெயர்ச்சி நல்லதை செய்வாரா நல்லது செய்வார் அவர் விட்டு விலகும் பொழுது நல்ல காரியங்களை செய்வாரா நல்லது செய்வார் இதை தவிர இந்த காலகட்டங்களில் குரு பெயர்ச்சி ரெண்டு முறையும் ராகு கேது முயற்சி ஒரு முறையும் நடக்குது அப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஒரு முறையும் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாவது முறையும் குரு பெயர்றார் ராகு பெயர்றது இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்றார் இவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்ப்போம் இப்போ மகர ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு பயிர்றார் அஞ்சாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மகர ராசியை பொறுத்தளவுக்கு இதுவரை நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் குழந்த பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி மற்றும் இந்த குரு பயிற்சி காலகட்டங்களில் வம்சம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தது குலதெய்வத்துக்கு நான் ரொம்ப வருஷமாக போகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மர ராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் கோயில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல உண்டாகும் அதே போல பதவி புகழ் அந்தஸ்து அத்தனையும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அத்தனையும் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள் சரி இந்த குரு பகவானுக்கு விசேஷ பார்வை அஞ்சாம் பார்வை அஞ்சாம் பார்வையாக அவர் பார்க்கறது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான சிம்மம் அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுற எக்ஸாம் எழுதுறது டிஎன்பிஎஸ்சி ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் பிஹெச்டி எம்ஃபில் எழுதக்கூடிய மகர ராசி குழந்தைகளுக்கு வெற்றி கிடைச்சி எதிர்பார்த்ததுக்கு மேலே மார்க் கிடைச்சி எதிர்பார்த்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க உயர் கல்விக்காக உயர் வேலைக்காக வேலைக்காக உயர் தொழிலுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லணும்னு முயற்சி பண்ணுற காலங்களுக்கு இந்த வாய்ப்புகளும் கிடைக்குமா கிடைக்கும் சரி அடுத்தது குரு பகவான் பார்க்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு அவருடைய பார்வை விழக்கூடியது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடமான தனுருள் பன்னெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வெளியூர் தொடர்பு வெளிநாட்டு தொடர்பு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களோட தொடர்பு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த சனிப்பயிற்சி காலகட்டங்களில் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் தொழில் தொடங்கி அந்த தொழிலில் தொடர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதே போல் வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் தொழில் தொடங்கக்கூடிய மகராசி என்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சரி அடுத்தது ராகு கேது பயிற்சி இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பெயர்றாரு அப்போ இந்த ராகு கேது இருக்கிறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிற ராகு அதீதமான தைரியம் கொடுப்பார் அதீதமான தைரியம் மற்றும் கம்யூனிகேஷன் நீங்கள் சொல்லக்கூடிய சொல்கள் அத்தனையும் வெல்லக்கூடிய நாட்கள் எது சொன்னாலும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் அரசியல்வாதிகளாக இருந்தாக்க என்ன நினைக்கிறாங்களோ தான் நினச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நாட்கள் ஆதிக்கக்கூடிய வருஷங்கள் இந்த சனிப்பயிற்சி மர ராசியை பொறுத்தளவுக்கு அரசியல்வாதிகள் மற்றும் அரசு உதய உயர் பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடியது அதே போல் பதவி உயர்வு கிடைக்கக்கூடியது திடீர் பணவரவு கிடைக்கக்கூடியது அத்தனையும் செய்யக்கூடியதாக அத்தனையும் செய்யக்கூடியது சரி சாமி ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசா புத்தி சூட்சமம் அந்தரத்துனால சில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னாக்க ஒரு எளிய பரிகாரம் செய்யலாம் எளிய பரிகாரம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் நவகிரக சன்னதியில் சனிக்கிழமை தோறும் தொடர்ந்து அடுத்த சனிப்பயிற்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கிற வரலும் சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சனிஹோரையான ஆறு ஏழில் நவகிரகத்தில் உள்ள சனிஸ்வர பகவானுக்கு ஒரு எழுதிவும் ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகும் சரி சாமி தொடர்ந்து சனிக்கிழமை போக முடியல ஒரு சில சனிக்கிழமை எனக்கு ஸ்கிப் ஆகிடுது அப்படின்னு நினச்சாக்க நீங்கள் இருந்தே எளிய பரிகாரம் சொல்கிற இந்த சனி பகவானுடைய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கற்க அஸ்தாய தீமகி தன்னோ வந்த பிரஜோதியார் இந்த சனிகாயத்திரியை ஒவ்வொரு நாளும் பிரம்மமூர்த்த நேரத்தில் எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா கண்டிப்பாக விலகும்னே சொல்லலாம் இதுவரை பொறுமையாக கேட்ட மகர ராசி அன்பர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்